அதிகாலை நான்கு மணியா இல்ல ஐந்து மணியா? இந்த டைம்ல நீங்க தூங்கிட்டு இருக்கீங்களா இல்லனா முழிச்சுட்டீங்களா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பிரபஞ்சமே கவனிச்சுட்டு இருக்கு. ஏன்னா இது சாதாரண நேரம் இல்ல. இதுதாங்க பிரம்ம முகூர்த்தம். இந்த டைம்ல சில விஷயங்களை நீங்க மறந்தும் செஞ்சிடவே கூடாது. அப்படி செஞ்சா என்ன ஆகும்? இதோட அறிவியல் ஆன்மீக ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. IRAIVAZHI தேடும் அன்பர்களே, பிரம்ம முகூர்த்தம்னா என்ன? ஏன் இது ஸ்பெஷல்? பிரம்ம முகூர்த்தம்னா சூரிய உதயத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் முப்பத்து ஆறு நிமிஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு சூரிய உதயத்துக்கு நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு முன்னாடி முடியிற ஒரு டைம். அதாவது பெரும்பாலும் காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரைன்னு வச்சுக்கலாம். பிரம்மம்னா படைப்பு, முகூர்த்தம்னா நேரம். அதாவது படைப்பவனின் நேரம். பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் உள்ள கனெக்ஷன் என்ற விஷயங்கள். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை நீங்க தவறா பயன்படுத்தினா அது உங்க வாழ்க்கையில எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால இந்த மூணு விஷயங்களை மறந்தும் செஞ்சிடாதீங்க. படுத்து தூங்குவது ஏன் கூடாது? இந்த நேரம் உடலும் மனமும் புதுப்பிக்கப்படுற நேரம். இந்த டைம்ல நீங்க தூங்கினா சோம்பல் அதிகரிக்கும், உங்க உடலோட இயக்கம் பாதிக்கப்படும். அப்போ பிரம்ம முகூர்த்தத்துல தூங்கினா உடம்புக்கு கெடுதலா? ஆமா, அந்த நேரத்துல நம்ம உடல் இயற்கையா எழுந்து பிரபஞ்ச சக்தியை உள்வாங்க தயாரா இருக்கும். அந்த டைம்ல தூங்குறது அந்த ஆற்றலை தடுக்கிறதுக்கு சமம். எதிர்மறை எண்ணங்களுடன் பேசுவது அல்லது சிந்திப்பது ஏன் கூடாது? இந்த நேரம் உங்க எண்ணங்களின் வலிமை பல மடங்கு அதிகமாக இருக்கும் நேரம். நீங்க உங்க தொழில், உறவு, ஆரோக்கியம் பத்தி மோசமா நினைச்சா அல்லது கோபமா பேசினா அந்த எதிர்மறை விஷயங்கள் ஈர்க்கப்படும். இந்த நேரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதனால சந்தோஷமாகவும் நம்பிக்கையாகவும் மட்டும் பேசுங்க. அசுத்தமாக இருப்பது, உடலை சுத்தப்படுத்தாமல் இருப்பது ஏன் கூடாது? அதிகாலையில் எழுந்து பற்களை துலக்கி முகம் கழுவி குளிக்கிறது தான் சரியான முறை. தூங்கி எழுந்தவுடன் எஞ்சியிருக்கும் தமோ குணத்தின் ஆற்றல் உடல்ல இருக்கும். குளிப்பது அல்லது முகம், கை, கால் கழுவுவது அந்த ஆற்றலை நீக்கி உங்களை புத்துணர்ச்சியுடன் தயார் செய்யும். அதனால மறக்காதீங்க, சுத்தமான மனமும் உடலும் இருந்தாதான் பிரபஞ்ச சக்தி முழுமையா உள்வாங்கப்படும். நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இனிமே இந்த டைம்ல எழுந்தா இந்த ரகசியத்தை மட்டும் பின்பற்றுங்க. குறைந்தபட்சம் பதினைந்து நிமிஷம் அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து தியானம் செய்யுங்க. உங்க இஷ்ட தெய்வத்தை மனசார வழிபடுங்க. போட்டி தேர்வுக்கு படிக்கிறவங்க இல்ல ஒரு கலையை கத்துக்கிறவங்க இந்த டைமை பயன்படுத்தினா வெற்றி நிச்சயம். நான் ஆரோக்கியமா இருக்கேன், நான் வெற்றி அடைய போறேன்னு உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை உறுதியா ஒன்பது முறை மனசுக்குள்ள சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு அலாரம் இல்லை, அது உங்க வாழ்க்கைய நீங்களே மாத்திக்க கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பு. இதை சரியா பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதா இருந்ததா? உங்க நண்பர்கள் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற என்ன ஆன்மீக ரகசியங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.